अध्यक्ष जी, जिस तरह से अयोध्या वाले दिनों में प्लान क्या है, क्योंकि आपने संतों से मुलाकात भी।
तुम्हें क्यों प्लान बता दें, तुम BJP के आदमी हो।
अच्छा, एक और चीज जानना चाहेंगे,
नहीं, ये पहले प्लान बताया नहीं, अब क्यों बता दें तुम्हें?
कल मुलाकात हुई है।
अगर आपको प्लान बता देंगे तो ये लाइव हो जाएगा प्लान हमारा।
உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாடி கட்சித் தலைவராக இருப்பவர் Akilesh Yadav. நகைச்சுவையான அரசியல் பேச்சுகளுக்காக அறியப்படும் இவர் எகத்தாளமாக கேள்வி கேட்போருக்கு தக் ரிப்ளை கொடுப்பதிலும் வல்லவர். இவரது பேச்சை உத்தரப்பிரதேச மாநில ஆளுங்கட்சியான பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் முதல்வர் யோகி கூட ரசித்திருக்கின்றனர், சிரித்திருக்கின்றனர். அந்த அளவுக்கு இவர் சமயோஜிதமாக பேசும் ஆற்றல் மிக்கவர். தற்போது எம்பியாக தேர்வாகி நாடாளுமன்றம் சென்றுள்ள அகிலேஷ் யாதவிடம் பாஜக ஆதரவு பத்திரிகை நிருபர் ஒருவர் கேட்ட கேள்வியும் அதற்கு அகிலேஷ் கொடுத்த பதிலும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது Akilesh Yadav செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சில விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பாஜக ஆதரவு பத்திரிகையாளர் ஒருவர், சரி, இது தொடர்பாக உங்களது அடுத்த திட்டம்தான் என்ன என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த Akilesh Yadav, என்னுடைய அடுத்த திட்டம் என்ன என்பதை நான் எதுக்குயா உன்னிடம் சொல்லணும் என எதிர்கேள்வி எழுப்பினார். இது அங்கிருந்த அனைவருக்கும் சிரிப்பை வரவழைத்தது. துடுக்காக கேள்வி கேட்ட பாஜக பத்திரிகையாளர் அனைவருக்கும் மத்தியில் அவமானப்பட்டார்.